வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வீரோ பழனிசாமி. நம்ம வந்து நம்ம சேனல் ஏதாவது புதுமை செய்துக்கிட்டு இருப்போம். அந்த புதுமையில் வந்து நம்ம வந்து NCERT புக்கு, அதே மாதிரி ஸ்டேட் போர்டு புக்கோட கொஸ்டின்ஸ், கேள்விகள் வரி வரியாக எடுத்து அதை வந்து நம்ம யூடியூப்பில் போடுற ஒரு பிளான் நம்ம பிளான் பண்ணோம். அதுபடி முதன் முதல்ல நம்ம வந்து NCERT புக்கில் சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய NCERT புத்தகத்தோட சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து புத்தகத்தில் Chapter wise Question எடுத்து அந்த கொஸ்டினோட சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். அந்த இன்ட்ரோடக்ஷனுக்கு தாண்டி சில கேள்விகள் சில சாப்டருக்கும் சில சாப்டர்லேருந்து வரி வரியாக எடுத்து டீட்டெயிலாக Question இருக்கும். இந்த Question எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சாதாரண ஒரு லெவலில் உள்ளக்கூடிய ஒரு ஸ்கூல் லெவலில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு எப்படி எழுதணுமோ அதற்கு தேவையானதாக இருக்கும். அதை தாண்டி ஸ்டேட் லெவலில் ஒரு பெரிய ஒரு Competitive Exams எழுத போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு தகுந்ததாக இருக்கும். அதை தாண்டி நீங்கள் சிவில் சர்வீஸ் எழுத போனீங்கன்னா அங்கே எந்த விதமான ஸ்டாண்டர்டான Question வேணுமோ அந்த ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஸோ எல்லா விதமான ஸ்டாண்டர்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அருமையான ஒரு நம்ம பிளான் கொண்டு வந்திருக்கோம். இந்த பிளான் படி பார்த்திங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம என்ன சொல்கிறோன்னா சாப்டர் படிக்க சொல்லுவோம். ஒரு சாப்டரை படிச்சுட்டு அந்த சாப்டரை பேஸ் பண்ணி அந்த சாப்டருக்கு தகுந்த கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், படிங்க அப்படின்னு சொல்லுவோம், செய்யணும்னு சொல்லுவோம். சேம் திங் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சாப்டர் வைஸ் நாங்கள் கூடிய கேள்விகளுக்கு முன்னாடி, கேள்விகளை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த சாப்டர் ஒரு முறை ரெண்டு முறை படிச்சிருங்க. படிச்சுட்டு அந்த சாப்டர் நீங்கள் ஆன்சர் பண்ண போங்க. உங்களுக்கு டோட்டலாக இந்த கேள்வியெல்லாம் பார்த்தது மாதிரி இருக்கும், பதிலும் பார்த்தது மாதிரி இருக்கும், தெரிஞ்சது மாதிரி இருக்கும், ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இந்த ப்ராசஸ் இப்போ வந்து ஆங்கில வழியில் மட்டும் கொடுக்க போகிறோம். So very soon we will have a Tamil வழி கேள்விகளும் வரும். இதே அதை தமிழாக்கம் பண்ண முடியாலும் சரி, அல்லது நம்ம வந்து ஸ்டேட் போர்டு புக் எழுதினாலும் சரி, அதை தமிழாக்கம் ஆங்கிலம் ரெண்டு பண்ணுவோம். பட் NCERT புக்கை பொறுத்தளவுக்கு நமக்கு மொத்தமே ஆங்கில வழிகள் தான் இருக்குது. ஸோ ஆங்கில புத்தகம் மட்டும்தான் இருக்குது. எனவே நம்ம ஆங்கில வழியில் உள்ள கேள்விகளை மட்டும் நம்ம வந்து ரெடி பண்ணி இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக எந்த விதமான தேர்வு எழுதுவராக இருந்தாலும் சரி, ஸ்டேட் எக்ஸாம் எழுதாலும் சரி, சென்ட்ரல் எக்ஸாம் எழுதாலும் சரி, பேங்க் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ரயில்வே எக்ஸாம் எழுதா இருந்தாலும் சரி, யார் எந்த தேர்வு எழுதா இருந்தாலும் சரி, பொது அறிவு அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா NCERT சம்மந்தப்பட்ட பொது அறிவு கேள்விகள், புத்தகத்திலிருந்து வரக்கூடிய கேள்விகள், நேரடி கேள்விகள், எதிர்மறையான கேள்விகள், அசிமிலேட்டட் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி அந்த சித்தாந்த கேள்விகள், அதே மாதிரி நம்ம புரிஞ்சு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விதமான கேள்விகளும் எல்லா விதமான மாடல்களையும் கண்டிப்பாக அதில் இருக்கும். நிச்சயமாக இந்த எங்களுடைய முன்னெடுப்பு உங்களுக்கு நிறைய பேருக்கு நல்ல விதத்தில் பயன்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பார்த்து பயன்பெறவும். மிக்க நன்றி. Thank you.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.